திருவாசகத்திலே ஒரு அடி வரும், தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி என்று. அந்த அடி இப்போது என்னுடைய நினைவுக்கு வருகிறது. ஒரு பெருமகனார் 58 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கிறார். நான் இப்போது எண்ணி பார்த்தேன், 1931 பிறந்து 1989 மறைந்திருக்கிறார். 58 ஆண்டுகளிலே ஒருவர் 580 ஆண்டுகள் வாழ்ந்தால் எவ்வளவு பணிகளை ஆற்ற முடியுமோ அவ்வளவு பணிகளை ஆற்றியிருக்கிறார். அதுதான் அவருடைய ஒரு தனிச்சிறப்பு. ஒரு 37.5 ஆண்டு காலம் அவருடைய அந்த பணிக்காலத்தை 3 பிரிவாக பிரித்து பார்த்தால், புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி, மணலி கல்லூரியுடைய முதல்வராக, இப்படி ஒரு பயிற்றாசிரியராக தொடங்கி ஒரு பேராசிரியராக வளர்ந்து இங்கே திருக்குறள் ஆய்வகத்துறையிலே மிகச்சிறந்த ஒரு ஆய்வினை 3 ஆண்டு காலம் நிகழ்த்தி, அதற்கு பிறகு உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலே என்று பார்த்தால் இந்த 3 விதமான பணிக்காலத்திலே ஏறத்தாழ 40 நூல்கள் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பணி எவ்வளவு மிகச்சிறந்த பணி. தமிழுக்காக வாழ்கிற பெருமக்கள், தமிழால் வாழ்கிற பெருமக்கள், நீங்கள் அடையாளம் காண வேண்டும். தமிழால் வாழ்கின்றவர்கள், தமிழுக்காக வாழ்கின்றவர்கள், தமிழாகவே வாழ்கின்றவர்கள் என்று சொல்லி தமிழாகவே வாழ்ந்த ஒரு பெருமகனார் என்று சொன்னால் நம்முடைய காத்தாத்தி அவர்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தை கருங்குழி, காத்தாத்தி, 3 எழுத்து. இன்னமும் நான் நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகும் 1989 மறைந்த ஒரு பெருமகனாரை இன்றைக்கு 2012 சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் இலக்கியத்துறையும் இன்றைக்கு இந்த கருத்தரங்கு நிகழ்வதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நம்முடைய புதுகை தென்றல் ஐயா தர்மராஜன் அவர்கள். 108 அந்த இதழ்களை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் காத்தாத்தி அவருடைய மேற்கோள் இல்லாத ஒரு இதழை கூட நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு இலக்கிய இதழிலே ஒரு பயின்ற ஆசிரியரை மறவாமல் ஒவ்வொரு இதழிலும் அவருடைய மேற்கோளை போட்டு அவருடைய புத்தகத்தை போட்டு அவருடைய பெருமைக்கு பெருமை சேர்க்கிறார் என்று சொன்னால் இத்தகைய மாணவர்களால் தான் பேராசிரியர் பெருமக்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பழைய காலம் எண்ணி பாருங்கள். இந்த மூவாய் என்ற 2 எழுத்து, 8 எழுத்து மந்திரம் சொல்லுவார்கள், 5 எழுத்து மந்திரம் என்று சொல்லுவார்கள். ஆனால் தமிழ் கூறும் நெஞ்சங்களுக்கு இந்த மூவா என்ற இரு எழுத்து மந்திரம். மூவாவை அவர் எப்படி பார்த்தார்? அறிஞர் அறவாழி என்று மூவாவுடைய படைப்பிலக்கியத்தை ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றார். இன்னும் நான் என்னுடைய இளைய தலைமுறை மாணவர்களுக்கு சொல்வது உண்டு, தமிழ் படிக்கிற மாணவர்கள் தமிழை மட்டுமல்லாமல் ஆங்கிலத்தை எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறோ அப்போதெல்லாம் பயில வேண்டும். நீங்கள் காத்தாத்தினுடைய வாழ்வை புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவருடைய ஆய்வேட்டிலே 172 ஆங்கில நூல்களை அவர் படித்திருக்கிறார்.
நாம் தமிழ் பயில்கிற மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எந்த அளவுக்கு ஆங்கிலத்தை பயில்கிறோம்? இன்னமும் அவருடைய இளமை காலத்தை நினைத்து பார்த்தால் பேராசிரியர் மூவா அவர்கள் தன்னுடைய நூலக அட்டை 10 கொடுத்து அந்த 3 ஆண்டுகளுக்குள்ளாக BA honours முடிவதற்குள்ளாக 500 பொது நூல்களை, ஆங்கில நூல்களை நூலகத்திலே இருந்து எடுத்து பயின்றிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அந்த தமிழ் பற்று மட்டுமில்லாமல் ஆங்கில புலமை இன்றைக்கு நம்முடைய செல்லப்பனார் அவர்களுக்கு ஒரு உந்துதலாக, ஒரு முன்னோடியாக அவர் வீற்றிருந்திருக்கிறார்கள் என்பது நாம் நினைவுகூர வேண்டிய ஒரு செய்தி. மூவா அவருடைய மறைவை பற்றி அவர் எழுதுகிறார். 4 வரிகள் நறுக்கென்று. மூவா என்ற அந்த ஆளுமை எப்படி அறிமுகப்படுத்துவது? அறவாழி என்ற அந்த நூலிலே நான்கே நான்கு வரிகள் தான். தமிழே அவருடைய உடல், பண்பே அவருடைய உயிர், அன்பே அவருடைய நெறி, அறமே அவருடைய உயிர் மூச்சு. இந்த 4 வரிகளை சொல்லுகிற பொழுது மூவா என்ற ஆளுமையை எப்படி ஒரு 4 சொற்களுக்குள்ளாக படம் போட்டு காண்பிக்கலாம். அதே போல மூவா மறைந்ததை அவர் சொல்லுகிற பொழுது அவருக்கே உரிய பாணியிலே மூவாவுடைய அந்த நூல்களுடைய பெயர்களை வைத்துக் கொண்டே மூவா மறைந்து விட்டார் என்ற செய்தியை அவருக்கு ஒரு பாடலில் எப்படி சொல்லுகிறார்? மலர் விழி மதிமயங்கி அழுது கொண்டிருக்கிறாள், பாவை பாவை போல செயலற்று காணப்படுகிறாள். இந்த ஓவச் செய்தி இப்போது என்ன செய்தி என்று சொன்னால், ஒரு பெருமகனார் ஓய்ந்து போன செய்தியை முல்லை திணையிலே இருந்து 4 திணைகளுக்குமாக இந்த செய்தியை, அவலச் செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறது. அல்லி அழுகிறாள், அவருடைய கண்ணீரிலே கரைத்துண்டு கரைகிறது. தம்பி துடிக்கிறான், தங்கை தவிக்கிறாள், அன்னை அலறுகிறாள், நண்பர் நெஞ்சுருங்கி உருகுகிறார். மூவாடி நூல்களை வைத்துக் கொண்டு தாயகம் மட்டுமல்ல, அவருடைய இல்லத்துடைய பெயர் தாயகம் மட்டுமல்ல, தமிழகமே தத்தளிக்கிறது என்று சொன்னால் எப்படி மூவா என்ற மாமனிதரிடமிருந்து அந்த ஆளுமை பண்புகளை எல்லாம் காத்தாத்தி அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார் என்று பாருங்கள். அவருடைய ஆராய்ச்சி இலக்கியமும் வரலாறும் நான் ஒப்பிலக்கிய மாணவன் அடிப்படையிலே பேராசிரியர் கா. செல்லப்பனாருடைய அந்த நூல்களை எல்லாம் பயின்றவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன். மாணவ செல்வங்களை ஒரு மொழியை மட்டும் தெரிந்தவன் ஒரு மொழியையும் தெரியாதவன் என்று பொருள். இலக்கியத்தை, வரலாற்றை, ஆங்கிலத்தை துணையாக கொண்டு அவர் எழுதினால் அவருடைய நூல்களெல்லாம் இன்றைக்கு காலத்தை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் அவர் சொல்கிறார், நான் என்னுடைய ஆராய்ச்சி மாணவரோடு பழகிய அனுபவத்தை சொல்கிறேன். மாணவர்கள் வருவார்கள், ஐயா உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன், பார்க்கவே முடியலேன்னு. எப்ப நான் இருக்கிற நேரத்தில் வந்தால் தானே பார்க்க முடியும். நான் இல்லாத நேரத்தில் வந்தால் 100 முறை வந்தாலும் என்னால் பார்க்க முடியுமா? என்னை பார்க்க முடியுமா? நீங்கள் எண்ணி பாருங்கள். காத்தாத்தி 7 வயது மாணவனாக மூவாவை முதலிலே கண்டிருக்கிறார். மூவா நக்கீரர் பற்றி பேசியிருக்கிறார். பிறகு மூவாவுடைய அந்த 10 பாட்டு உரையை கேட்டிருக்கிறார். மூவாவிடம் பரிசு வாங்கியிருக்கிறார். திருக்குறள் நூல் கிடைத்திருக்கிறது. 7 வயதிலே தொடங்கிய அந்த மூவா என்ற ஈர்ப்பு, திருக்குறளின்பால் தோன்றிய அந்த ஈர்ப்பு படிப்படியாக வளர்ந்து அவருடைய மேற்பார்வையிலே திருக்குறள் ஆராய்ச்சியை மேற்கொண்டு அந்த திருக்குறள் நீதி இலக்கியத்திற்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற பொழுது மூவா அவர்கள் கொடுத்த அந்த நூல் தொலைந்து போயிருக்கிறது. அவர் எழுதுகிறார், நான் உற்ற அந்த துயரத்திற்கு அளவே இல்லை. பிறகு அந்த நூலை பெற்றபோது அடைந்த மகிழ்ச்சி என்ன என்று கேட்டால், திருக்குறள் நீதி இலக்கியத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பொறுத்த போது கிடைத்த மகிழ்ச்சியை விட நான் அவருடைய கைகளிலே அந்த திருக்குறள் நூலை பெற்றேன் பாருங்கள், அப்போது அடைந்த மகிழ்ச்சி மிக பெரிது என்று சொல்லுகிறார். இந்த திருக்குறள் ஈர்ப்பு என்பது, திருக்குறள் பயிற்சி என்பது எப்படியெல்லாம் வளர்ந்து திருக்குறள் நீதி இலக்கியமாக உங்களுக்கு தெரியும். நம்முடைய அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக முதல்வராக இருந்தபொழுது 3 பல்கலைக்கழகங்களுக்கு 3 லட்சம் தொகை ஒதுக்கி, அது சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம் என்று சொன்னால் சென்னை பல்கலைக்கழகம் மிகச் சிறப்பான நூல்களை இன்றைக்கு தமிழ் ஆய்வுலகம் நினைந்து போற்றத்தக்க நூல்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறது. அதிலே மிக அற்புதமான நூல்களை திருக்குறள் நூதி இலக்கியம், நாடக நழலும் கற்பனை திரளும் என்ற அற்புதமான நூல், சான்றோர் கண்ட திருவள்ளுவர் என்ற நூல், அதே போல திருக்குறளும் இந்திய அறநூல்களும் என்ற நூல் என்று சொன்னால் காத்தாத்தியின் புகழை பரப்பிக் கொண்டிருக்கிற இந்த திருக்குறள் நூல்களை சொல்லுவதா, அல்லது அறிஞர் அறவாழி என்ற பெயரிலே ஒரு ஆராய்ச்சி மாணவனுக்கும் ஒரு படைப்புள்ளத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. இவர் மூவாவை பற்றிய நூலை கூட எப்படி பெயரிடுவார் என்று சொன்னால் அறிஞர் அறவாழி என்று சொல்லி, அதே போல பேராசிரியர் மூவாவின் படைப்பு இலக்கியம் என்று சொல்லி மூவாவோடு அவர் கொண்டிருந்த அடிக்கடி ஒரு கருத்து சொல்லுவாராம். நம்முடைய பேராசிரியர் மூவா அவர்கள் காத்தாத்தி அவர்களும் சொல்லுவாராம், ஒரு கார் உரிமையாளர், அந்த கார் உரிமையாளருக்கும் ஓட்டுநருக்கும் உள்ள உறவு, ஓட்டுநர் மாத வருவாயை கொஞ்சம் கூட்டி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். உரிமையாளர் மறுத்திருக்கிறார். உடனே எப்படியாவது அவரை படித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வெளியூருக்கு போன போது அந்த கார் உரிமையாளர் ஒரு இடத்துக்கு போயிருக்க அந்த ஓட்டுநர் சொன்னாராம், இந்த கார் எனக்கு சொந்தமானது, நான் அந்த காருக்கு நான் தான் உரிமையாளன் என்று. உடனே அவர் சொன்னார், இல்லை இல்லை, நான் தான் உரிமையாளர், உண்மையான உரிமையாளர் என்று உரிமையாளர் சொல்ல, இப்போ அவர் தானே ஓனர், வேணா அந்த காரை ஓட்ட சொல்லுங்க பார்ப்போம். அவர் கார் ஓட்ட தெரியாது. உடனே கூடியிருந்த பெருமக்கள், ஊரிலே பொதுவான ஒரு வெளியூர், என்ன தெரியும், யார் என்னன்னு தெரியும். அந்த உரிமையாளர் அப்படியே திகைத்து குழம்பி என்ன செய்வது என்று தெரியாமல் கடைசி காவல்துறை வந்து இந்த கார் யார் பெயரால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்து உண்மையை நிறுவதற்குள்ளாக போதும் போதும் ஆகிவிட்டது. இது பெயரை இட்டு அந்த பெயரிலே காத்தாத்தி அவர்களுக்கு இட்ட பேர் என்னன்னு கேட்டால் நடமாடும் நூல் நிலையம் என்பதா.
துடிப்பு மிக்க இளைஞர், தன்னம்பிக்கையோடு காணப்படுகின்றவர், கவலையற்ற முகத்துக்கு சொந்தக்காரர், வாழத் தெரிந்தவர். ஒவ்வொரு மாணவருக்கும் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பேர் வைத்த காலம் போல ஆசிரியராகிய மூவா மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பெயர் வைப்பாராம். அந்த கடைசி நாள் விழாவிலே நம்முடைய காத்தா தேவர்களுக்கு நடமாடும் நூலகம் என்று பெயர் வைத்தார் என்று சொன்னால் இந்த நூல்களால் இன்னமும் நம்முடைய காத்தா தேவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் மன நிறைவோடு உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தாய் பல்கலைக்கழகத்துடைய தமிழ் இலக்கியத்துறை நம்முடைய மணிகண்டன் அவர்கள் பாரதிய தாசன் பல்கலைக்கழகத்திலே பாவேந்தர் பாரதிதாசன் பற்றிய அந்த அமர்வினை மிகச்சிறப்பாக நடத்தினார். பேராசிரியர் மணிகண்டன் போன்ற இந்த இளைய தலைமுறையிடம் தமிழ் மிகச்சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கு என்று சொல்லி இந்த அற்புதமான ஒரு கருத்தரங்களை எடுத்தமைக்காக என்னுடைய அருமை நண்பர் புதுகைத்தன்றல் ஆசிரியர் அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும் பேராசிரியர் அரசு அவர்களுக்கும் மிகச் சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற அருமை நண்பர் அர்த்தநாரீஸ்வரன் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை சொல்லி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.